ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெயராஜ் பேசுகிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த வீடியோ வந்து சேல் வீடியோ மாதிரிலாம் இல்லைங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்னென்னா நேற்றுக்கு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேம் விளையாண்டு கொஞ்சம் கடன் ரொம்ப அதிகமாகி சூசைட் பண்ணிட்டார். அப்படி அதுக்கப்புறம் நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு பசங்க மீன் வாங்க வந்திருந்தாங்க. அவனுங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேம், அதாவது கேம் விளையாண்டு, ஆனால் இதில் வந்து எனக்கு அமௌண்ட் வருதுங்கண்ணா எவ்வளோ என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கோசரம் அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கேமில் தான் கான்சன்ட்ரேஷனாக இருக்கான். தயவு செஞ்சு அந்த மாதிரி இருக்காதீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட காலேஜ் லைஃபு இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லைஃபு அந்த அமௌண்ட்டு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த விஷயங்க. நீங்கள் காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு அந்த ஒரு பெரிய அமௌண்ட்லாம் இல்லை, 5 ரூபா 10 ரூபா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கேம் விளையாடுறீங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் பெரிய ட்ராப்புங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா 10 ரூபா கொடுக்குற மாதிரி கொடுக்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் பெரிய அமௌண்ட்டை உங்கள்கிட்ட இருந்து எடுத்துக்குவாங்க. ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு காலேஜ் லைஃபுங்கிறது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு இதுங்க லைஃப். அந்த லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி அந்த 5 ரூபா 10 ரூபாய்க்கோசரம் அந்த கேம் விளையாடுறது அதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா வீட்டில் போய் உங்கள் அப்பாட்ட கேட்டிங்கன்னா தந்துடுவாங்க. அந்த காசு வந்து பெரிய காசு இல்லை. ஆனால் அதை நீங்கள் பெரிய காசாக நினச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பசங்களை நல்லா படிக்கிற பையன், அந்த பையன் அவனே வந்து பார்த்தீங்கன்னா அது கூட ஃபுல்லாக அடிக்ட் ஆகிட்டான். ஸோ தயவு செஞ்சு அப்படி இருக்காதீங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய காசு, அந்த காசு வச்சு நீங்கள் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க. ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்தாலும் அந்த லைஃப் திருப்பி கிடைக்காது. அந்த ஒரு 3 வருஷம் 4 வருஷங்கிறது அது ஒரு கோல்டன் மெமரிஸான டைம் தான். நான் இன்னைக்கு சொல்லுவேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டூரு அது மாதிரிலாம் வந்து நான் சின்ன வயசுலேருந்து போயிருக்கேன் ஃபேமிலியோட. ஆனால் நான் காலேஜ் பசங்களோட போனது, ஸோ அந்த மெமரிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் வராதுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு ஏலகிரியில் அவங்க ஊர் கிராமம், அந்த ஒரு அந்த சரௌண்டிங்கும் சுற்றினது. இன்றைக்கி நான் எவ்வளோ அமௌண்ட் ஒரு 1 லட்ச ரூபா ட்ரிப்பு கையில் காசு வச்சுருந்து போனாலும் அந்த ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட்டும் வராது. ஸோ அதனால் தயவு செஞ்சு அந்த காலேஜ் மெமரிஸில் காலேஜில் இருக்க சந்தோஷத்தை தயவு செஞ்சு விட்றாதீங்க. பசங்களை, ஏன்னா என் வீடியோஸ் மேக்ஸிமம் வந்து குட்டி பசங்கள்லாம் பெரியவங்க தான் பார்ப்பீங்க. கேம் விளையாடுறதுங்கிறது ஒரு ஆசைக்கு விளையாடுங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக தயவு செஞ்சு அதெல்லாம் விட்டுருங்க. நிறைய பேர் இந்த யூடியூப் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் அந்த 1 லட்சம் கட்டினா 1.5 லட்சம் ஜெயிச்சிட்டேன், 1 லட்சம் கட்டினா 2 லட்சம் ஜெயிச்சிட்டேன், அதெல்லாம் தயவு செஞ்சு சுத்த பொய்யுங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு யாரும் விளையாடாதீங்க. ஏன்னா நேற்றுக்கு அந்த பையன் சொல்கிறேன், அவனே அந்த வீடியோ காமிக்கிறான், ஆனால் பாருங்கண்ணா இவங்க இவ்வளோ ஜெயிக்கிறாங்கண்ணா அப்படின்னு. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ நல்லா நல்லா படிக்கிற பசங்க நல்லா படிச்சு உங்களோட லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு ஸ்டேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா வரணும்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவோம். இந்த கேமு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அதாவது ஒரு ஆசைக்கு விளையாடுறதுங்கிறது தப்பு இல்லை, நான் அதை யாரையுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லாத்து ஃபோன்லையும் கண்டிப்பாக கேம் விளையாடுறதுங்கிறது ஒரு இது இருக்கும். பட் அது வந்து ஒரு சின்ன ஒரு மைண்டு வந்து ஒரு ஆசைக்கோசரம் விளையாடுங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வருது 5 ரூபா 10 ரூபாய்க்கோசரம் விளையாடாதீங்க. அதே மாதிரி அந்த 5 ரூபா 10 ரூபா போட்டால் திருப்பி ரிட்டர்ன்ஸ் வருங்க. அதுவே நீங்கள் 1000 2000ன்னு சொல்லி போடும்போது கண்டிப்பாக வராது. ஸோ அவங்களை ட்ராப் பண்ணுறாங்க, தயவு செஞ்சு அதில் போய் ஏமாந்துறாங்க. அதே மாதிரி பெரியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப எப்படி சொல்கிறது, நானே ஒரு பக்கம் போனாலுமே முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடன் இல்லாமல் வாழ்றது ரொம்ப ஒரு சந்தோஷமான வாழ்க்கைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ரொம்ப எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்டு யூஸ் பண்ணால் ஒரு பெரிய இதாக இருக்குது, ரொம்ப ஒரு இதாக இருக்குது, எனக்கே ரொம்ப இதாக இருக்குது. இப்போ இஎம்ஐயில் வாங்கினா ஒரு பெரிய ஒரு நான் லக்ஸுரியாக இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு நம்ம பசங்க, இப்போ சின்ன பசங்க எல்லாருமே காலேஜ் போகிறவங்க எல்லாருமே ரொம்ப பெரிய பைக் வாங்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா பெட்ரோல் போடுறது ரொம்ப கஷ்டங்க. ஒருத்தர் வாங்குறாங்களா, அவங்க வசதியாக இருக்காங்களா, அவங்க வாங்கட்டும், நல்லா சந்தோஷமாக இருக்கட்டும். அவங்களோட ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி பைக் வாங்குறாங்க. அதே மாதிரி நம்ம மிடில் கிளாஸும் கொஞ்சம் இதாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாங்க. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் ஒரு பைக் வண்டியில் போகிறதுக்கு ஒரு பைக் இருக்கா, அவ்வளோதான். இந்த பைக்கில் போகிறேன் அந்த பைக்கில் போகிறேன் அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி ரொம்ப இந்த இஎம்ஐயில் போட்டு தயவு செஞ்சு ரொம்ப லாக் ஆகிக்காதீங்க, அது எல்லாமே ட்ராப் தான். அதே மாதிரி அந்த நம்ம பசங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கில் லோன் எலிஜிபிள் ஆகுது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு அதெல்லாம் எதுவுமே வாங்கி நல்லதுக்கு யூஸ் பண்ணுங்கள், கெட்டதுக்கு. அதாவது இப்போ வந்து ட்ரெஸ்ஸு நான் லக்ஸுரியாக ட்ரெஸ் ஒரு 3000 ரூபாய்க்கு சட்டை இந்த கிளாத்தில் நல்ல கிளாத்தில் வாங்குறேன்னா அதெல்லாம் சும்மா வேஸ்ட்டுங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசைக்கு போடுறதுக்கு நல்லாயிருக்கும், பட் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வேஸ்ட்டு. ஸோ அதை தயவு செஞ்சு ரொம்ப ஒரு ஆடம்பரமாக வாங்காதீங்க. செருப்பு 900 ரூபாய்க்கு வாங்கி போடுறது. ஸோ அது வந்து காசு நிறையா வச்சுருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல, அதில் வாங்கி போடுங்க. இந்த லக்ஸுரியாக போடணும்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அதே சின்ன வயசில் பணத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இது பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் வேணாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா காசு வந்து உங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாமே போயிருங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுல தயவு செஞ்சு சின்ன பசங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கார்டு, ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ட்ராப்பு தான். இந்த கார்டு போட்டு கேம் விளையாடுறது. என் ஃப்ரெண்டு வந்து ஒரு 2 நாளைக்கு மட்டும் சூசைட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இந்த வீடியோ மேக் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ரம்மியில் வந்து லட்சக்கணக்கில் சம்பாரிச்சு அந்த ஆடெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சின்ன பையனாக இருக்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரம்மி விளையாண்டா போலீஸ் பிடிக்கும் அப்படிம்பாங்க. பட் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரம்மி விளையாடுங்க இந்த ரம்மி விளையாடுங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்கு. அதெல்லாம் ஒரு ட்ராப் தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த கிரெடிட் கார்டு வாங்குறது. ஸோ இப்போ என் பாக்கெட்டில் இந்த ஆக்சுவலாக ட்ராவல் வச்சுருப்பேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இத்தனை கிரெடிட் கார்டு இருக்கு என்கிட்ட. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிரெடிட் கார்டுங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரெடிட் கார்டில் 60,000 ரூபா லிமிட், ஓகேங்களா. ஸோ இது எப்படி என்கிட்ட வந்துச்சுன்னா எல்லாமே என் ஃப்ரெண்ட்ஸு பேங்க்ல வேலை செய்கிறாங்க அப்படின்னா நான் எப்பயுமே சொல்கிறேன், என் ஃப்ரெண்டுக்கோசரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிரெடிட் கார்டு நான் வாங்கினது. ஒரு கிரெடிட் கார்டு அந்த ஆஃபர் நிறையா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிஐ வாங்கினேன். இது வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு யூஸ் இல்லைங்க. நான் சொல்லப்போனால் இதில் பெருசாக யூஸ் பண்ணதே இல்லை. ஆனால் இதுலேருந்து எனக்கு போகிற அமௌண்ட் தான் எனக்கு நிறையா. ஏன்னா வந்து இன்றைக்குமே நான் கிரெடிட் கார்டு வருஷாட்டிமே ஒரே வருஷமாக சாம்பிளுக்கோசரம் தான் இந்த 1 ரூபா ட்ரான்ஸ்ஃபர் இது வரைக்கும் நான் இந்த பாஸ்வேர்டு கூட எனக்கு மறந்து போச்சு. இந்த கிரெடிட் கார்டு, இந்த ஒரு கிரெடிட் கார்டு இதில் கிட்டத்தட்ட 60,000 1 லட்சம் போயிட்டுன்னு நினைக்கிறேன். ஒரு ரூபா சும்மா ஒரு ரூபா தான் வர சொன்னாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அடுத்த மாதம் ஜென்ரேட்டே ஆகலை. ஆனால் அதுக்கு ஒரு 4 மாதம் தொடர்ந்து பில்லே ஜென்ரேட் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 700 கட்டுற மாதிரி இருந்துச்சு. இத்தனைக்கு இது எனக்கு லைஃப் டைம் ஃப்ரீ கார்டு தான் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதனால அதெல்லாம் ட்ராப்புங்க, தயவு செஞ்சு போய் மாட்டிக்காதீங்க. ரொம்ப இதாக இருக்குது. அதே மாதிரி இந்த பசங்க, காலேஜ் பசங்க, ரொம்ப எல்லாரும் படிக்கிற பசங்களே போய் கேம் விளையாடுறது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் விட்டுருங்கடா. நல்லபடியாக படித்து வேலைக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டோட வேலைக்கு ஜாப் கண்டிப்பாக கிடச்சதுன்னா இந்த அமௌண்ட் மேலாம் உங்களுக்கு ஆசையே வராது. ஸோ தயவு செஞ்சு அதெல்லாம் பண்ணாதீங்க. இந்த வீடியோ நிறைய பேர் சின்ன பசங்க பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பேரண்ட்ஸ் தயவு செஞ்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பேரண்ட்ஸ்லாம் தயவு செஞ்சு இந்த மாதிரி கேம் விளையாட என்கரேஜ் பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு மீன் வாங்கி தர இல்லை ஏதோ ஒன்று பசங்க ஆசைப்படுறாங்கன்னா ஒன்று பண்ணுனா வாங்கி தரேன்னு சொல்லுங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரேங்க் எடுறா, ஒரு 10th rank எடுறா, நீ நல்லா பண்ணுறா, அரியர் இல்லாமல் கிளியர் பண்ணுற காலேஜில் நான் உனக்கு வாங்கி தரேன், அந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஏதோ ஒன்று என்கரேஜ் பண்ணி கண்டிப்பாக இது பண்ணுங்க. தயவு செஞ்சு இந்த கேமில் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு அமௌண்ட் லூஸ் பண்ணாதீங்களா. அதுவும் இப்போ ரீசெண்டாக 1.5 லட்சம் போட்டால் 10 லட்சம் வருது, நான் வீடு கட்டினதே இதில் தான், நான் இதில் தான் இதே பண்ணேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஏமாந்துறாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்ட எல்லாமே தயவு செஞ்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நான் இது வந்து பார்த்தீங்கன்னா இதாக சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ நான் மேக் பண்ணிட்டு இல்லை, பட் எனக்கு ரொம்ப மனசு உறுத்திட்டே இருந்துச்சு. என்னால் ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேராச்சும் இது பண்ணாங்கன்னா ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கோசரம் இந்த வீடியோ மேக் பண்ணேன். ஸோ ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங், thank you.